Friends, welcome to Salem Punitha's Recipes.
Kashmiri dum aloo செய்கிறதுக்காக இந்த பேபி பொட்டேட்டோ வாங்கி வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கிட்டு தோலை உரிச்சிட்டு நம்ம இந்த டிஷ் பண்ணணும். இப்போது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கு எல்லாம் கத்தி வச்சு லைட்டாக ஒரு கீறல் போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம வேக வச்சு தோல் எடுக்கிறப்ப ஈஸியாக தோல் பிரிஞ்சு வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கீறி போட்டுடலாம் வேக வைக்கிறதுக்கு.
தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் வேக வச்சா போதும், நிறையா வேக வைக்கக்கூடாது. நம்ம உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் விட்டாவே போதும், வெந்துடும். போதும் வெந்துடும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தோலோடு இருக்கிறதுனால நம்ம சேர்த்தி போட்டால் தான் அது வந்து உப்பு பிடிக்கும். அதில்
உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கீறி வச்சதுனால வெந்ததும் கேப் தெரியுது இல்லைங்களா? நம்ம தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தோலெல்லாம் உரிச்சிட்டு ரெடி பண்ணிக்கலாம். முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இதை நம்ம கிரேவி பண்ணுறப்ப வெந்து கரெக்டான பதத்துக்கு இருக்கும். ஓகேங்களா? இதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி உரிச்சிட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே உரிச்சாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. ஓகே, மிளகாய் இது மாதிரி ஒரு 5-6 எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம ஹாட் வாட்டரில் ஊற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். 20-25 மினிட்ஸ் ஊறட்டும். அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க.
நான் செய்கிறது காஷ்மீரி தம் ஆலு. அதுக்கு இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்துட்டு பொடி பண்ணிவிட்டு நம்ம அதை செய்யணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 20 மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 5 ஏலக்காய், சின்ன சின்னதாக பட்டை 4, ஒரு 8 லவங்கம். இதெல்லாம் நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு பொடிச்சிக்கலாம்.
பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. 2 கப் அளவுக்கு தயிர் இருக்குது, நல்லா கெட்டியான தயிர். இதிலையே நம்ம அரைச்சி வச்ச காஷ்மீரி மிளகாவை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற பொடியும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து வச்சுக்கலாம் நம்ம. அதனால் நான் நிறையா எடுத்துகிட்ருக்கேன். 2 கப்பு வந்து தயிர் எடுத்துகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு மசாலாவும் பொடிச்சு இதோட சேர்த்துட்ருக்கேன். நீங்கள் கம்மியாக வேணும்னா இதனோட அளவுகளை கம்மி பண்ணிக்கலாம், பாதியாக பண்ணிக்கலாம். இது வரும். நான் 1/2 கிலோ பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். நீங்கள் 1/4 கிலோ அளவுக்கு வச்சு செஞ்சுக்கலாம்.
3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குங்க. இதில் வேக வச்ச பொட்டேட்டோ எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது உப்பு போட்டு ஏற்கனவே வேக வச்சு வச்சது. ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதே எண்ணெயில் பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். ஜிஞ்சர் பவுடர் 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இப்போது நம்ம கலந்து வச்சிருக்கிற தயிரை இதோடு சேர்த்துக்கலாம். 100 ml தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வேகட்டும். நம்ம கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்ருக்கேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இதோட நம்ம மசாலாவோட சேர்த்து வேக வைக்கலாம். கிரேவி டேஸ்ட் பார்க்குள்ள உப்பு பத்தலை. நான் இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மொத்தம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி தம் ஆலு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கொஞ்சம் ரொம்ப நேரம் வேகணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க.
இப்போது சப்பாத்தி கூட சர்வ் பண்ணியிருக்கேங்க. இப்போது சப்பாத்தியோட சாப்பிட்டு பார்க்கலாங்க. இது கூட கொஞ்சம் ஆனியன் வச்சுக்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வித்தியாசமான டேஸ்ட்டுங்க இது. எப்பயும் நம்ம சாப்பிட்ற அந்த கிரேவி எந்த டேஸ்ட்லேயுமே இது இல்லை. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.